வணக்கம் எல்லாருக்கும். நான் நாய்க்குட்டிகளை பற்றி தான் கதைக்க போகிறேன். வாய் பேசாத ஜீவன்களை பற்றி கதைக்க போகிறேன். அவங்களுடைய அன்னை கதைக்க போகிறேன், அம்மா கதைக்க போகிறேன். எப்படி வேணாலும் வச்சுக்கொள்ளலாம். பிடிக்காதாக்கள் தட்டி விட்டு போயிருங்க, பிடிச்சாக்கள் பாருங்கள். என்ன என்ன பிடிச்சாக்களோ இல்லை நாய்க்குட்டிகளை பிடிச்சாக்கள் பாருங்கள். ஓகே, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். முக்கியமான விஷயம். நாங்கள் கனநாளாக இடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, விஸ்வமடு, கிளிநொச்சி, மாங்குளம், பூங்குளம், அந்த குளம், இந்த குளம், எல்லா பக்கமும் தேடிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு ஒரு ஞாபகம் ஒன்று இருக்குது. முதல் ஒருக்கா யாரோ என்னோட தொடர்பு கொண்டீங்க, மாங்குளத்துக்கிட்ட காணி ஒன்று இருக்குன்னு சொல்லி. அது வந்து நான் அதை வேற ஒரு நபருக்கு ஷேர் பண்ணி விட்டேன், உங்களுக்கு தேவைண்டா அதை பாருங்கண்டு. என்ற நான் நினைக்கல இவ்வளோ பெரிய பிரச்சனை நாய்க்குட்டிகளுக்கு வரும்னு சொல்லி, இவ்வளவு இவ்வளோ பேர் வீசப்படுவாங்கன்னு நான் யோசிக்கல. எனக்கு நாய்க்குட்டி வளர்க்குறதுக்கு இடம் உண்டு அவசரமாக தேவைப்படுது. ஏனெண்டா இப்போ விஸ்வமடுவில் வந்து 75 80 75 குட்டிகள் இருக்கிறாங்க, 80 குட்டிகள்கிட்ட இருக்கிறாங்க. ஆனால் இடம் இல்லை. மழை தூறுனாலோ இல்லை ஒரு என்ன நடந்தாலும் எல்லா முத்தத்துலேயும் அந்த ஒரு சின்ன கொட்டுலுக்குலேன்னா அந்த அவங்களோட வாழ்க்கை. ஸோ நாங்கள் என்ன தான் இப்போ அந்த குட்டிகளை பார்த்தாலும் இருக்கிறவங்கள நாங்கள் பாதுகாக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் மேலதிகமாக குட்டி வீசப்பட்டு கொண்டே இருக்குது. காக்கைத்தீவு மார்க்கெட் கண் கொண்டு பார்க்க இயலாது. அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மார்க்கெட்டெல்லாம் கண் கொண்டு பார்க்க இயலாது. மற்ற மார்க்கெட்டை பற்றி எனக்கு தெரியாது. அங்கே வேறு இடங்கள்ல இருந்து எனக்கு நாய்க்குட்டி மெசேஜ் ஒன்றும் வர்றதில்லை. கிளிநொச்சியில் ஒரு அக்கா ஒன்று எனக்கு எடுத்தாங்க. 2-3 நாய்க்குட்டியும் தாயும் படுத்து கிடக்க அக்கா, சாப்பாடு வைக்கிறதுக்கு யாரும் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு. பட் எனக்கு இடம் இல்லை, எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. என்னுடைய இடம் வந்து vavuniya. vavuniya வில் வந்து என்னுடைய வீட்டை நான் வேறு ஐயாவுக்கு கொடுத்துட்டேன். நாய்க்குட்டியையும் வீட்டையும் கொடுத்துட்டேன் ஐயா பார்க்க சொல்லி. இப்போ நான் போய் அதை பறித்து எடுக்க இயலாது. ஐயா வந்து நாய்க்குட்டி பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்போ எனக்கு வந்து ஓன் ஷெல்டர், நான் ஷெல்டர் நடத்துறதுக்கு எனக்கு ஒரு காணி ஒன்று வேணும். யாராவது காணிகள் சும்மா இருந்ததா இருந்தால், இல்லை அது உங்களுக்கு பிரியோசனமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைச்சால், ஆட்கள் இல்லாத பகுதி, அதாவது ஆட்கள் இல்லைண்டா ஒரு தரமே இல்லாமல் இல்லை, ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு காணி தேவை. என்னட்ட காணி வந்து என்னட்ட ஒரு ருப்பீஸ் கூட என்னட்ட கேட்டுறாதீங்க காணிக்காக. ஏன்னாடா நான் நாய்க்குட்டிகளுக்காக நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எந்தெந்த இடத்துல நான் ஷெல்டர் போட்டுட்டேன்டா, எந்தெந்த இடத்துல நாய்க்குட்டி இருக்கோ நான் எடுப்பேன், தத்து கொடுப்பேன். அங்கே நின்றே நான் தத்து கொடுப்பேன். வந்து வந்து போய் நான் தத்து கொடுத்து கொண்டிருப்பேன்.
என்ன நீங்கள் நம்பலாம், உங்களுக்கு வடிவாக தெரியும் நான் எப்படி நடத்துகிறேன்னு சொல்லி. இப்போ நான் ஒரு ஷெல்டரை வச்சுக்கொண்டு இவ்வளோ தான் எடுப்பேன், இந்த இடத்துக்குள்ளே உள்ளதை மட்டும்தான் எடுப்பேன், அங்கே உள்ளதெல்லாம் எந்த கண்ணுக்கே தெரியலை, அது செத்தா சாகட்டும் சாப்பாடு இல்லாமல் போனால் போகட்டும்ன்ட்டு என்னால் இருக்க முடியாது. சரியா? இப்போ நிகம்புல ஒரு அம்மா வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவு நாங்கள் உதவி செய்கிறோம். முடிஞ்ச அளவு அந்த அம்மா 2 கிழமையில 3-4 நாளும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதெல்லாம் பாவம். அந்த நாய் அடுத்த நாள் எதிர்பார்க்கும், வாயில்லாத ஜீவன் எதிர்பார்க்கும். ஸோ முடிஞ்ச அளவு மக்களே உதவி செய்யுங்க. விஸ்வமடுவில் உள்ள குட்டிகள் சேஃப். ஆனால் தத்தெடுக்க முன் வாங்க. தத்தெடுக்கிறவங்க வந்து சாப்பாடு வைக்க மறக்கக்கூடாது, தண்ணி வைக்க மறக்கக்கூடாது. நீங்கள் வேலைக்கு போகிற நபராக இருந்தால் அந்த நாய்க்குட்டிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போங்க. அதை நீங்கள் போவைக்குள்ள இணலாக இருக்கும், நீங்கள் வரைக்கல அந்த பக்கம் வெயில் அடிக்கும். ஸோ இந்த பாவங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தான் பொறுப்பு. இல்லை அது அது பாட்டுக்கு அங்கேயே இருந்து சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கட்டும். வெயில் காலம் மண்டபடியாக தண்ணி வைக்க மறந்துடாதீங்க. மற்றது கழுத்தில் பெல்ட் ஒன்று போட்டு வேணும்டா செயின் போடுங்க. கழுத்தில் இப்படி கட்டி போட்டுட்டு உங்கள் பாட்டுக்கு நீங்கள் எங்கேயும் போகாதீங்க. எல்லாருமே பிஸி தான், நானும் பிஸி தான். பிஸியாக இருந்து கொண்டே தான் நான் இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன். ஸோ எங்களுக்கு டைம் இல்லைன்னு மட்டும் கடைசி வரையும் சொல்லாதீங்க. இது உங்களோட பிள்ளை குட்டிகளுக்கு சுகம் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக டைம் பாவிப்பீங்க. ஓகே, அடுத்தது வந்து கர்ப்பத்தடை. நாய்க்குட்டிகளுக்கு கர்ப்பத்தடை செய்யணுமென்றாக்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட நம்பரை நம் மேலதிகமாக வேறு ஒரு நபருக்கு அனுப்புவேன். அவர் உங்களோட தொடர்பு கொண்டு அந்த கர்ப்பத்தடைக்குரிய பிரச்சனையில் பார்ப்பேர். தயவு செய்து என்னுடைய வீடியோ பார்க்குறார்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட காணியல் பூமியல் சும்மா கிடந்ததா இருந்தால் நீங்கள் எனக்கு தரலாம். என்னிடம் vavuniya வில் இருக்கிறத திருப்பி நீங்கள் கேள்வி கேட்பீங்க, ஏன் உனக்கு இல்லையா என்று சொல்லி. எனக்கு இருக்குது, நான் கொடுத்துட்டேன். சரியா? ஸோ அதை வச்சு நாங்கள் அது ஒரு தனிப்பட்ட இடத்துல அவங்க அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு இப்போ மற்ற ஏரியா ஃபுல்லாக நான் கவர் பண்ணுற மாதிரி முல்லைத்தீவு, விஸ்வமடு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மாங்குளம், நெடுங்கணி அப்படி அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரியும் வேறு இடங்கள், அதாவது இப்போ கண்டி, கொழும்பு அங்கால இருந்து கொண்டு வரவங்களையும் நாங்கள் இங்கே வச்சு பார்ப்பேன், நான் வச்சு பார்ப்பேன். ஸோ எனக்கு ஒரு பெரிய காணி வேணும், யாராவது உதவி செய்யுங்க. மாங்குளத்தில் எனக்கு முதல் ஒரு யாரோ தொடர்பு கொண்டீங்க காணி தாரன்னு சொல்லி. அது நான் நினைக்கல, ஒரு 10 குட்டி 20 குட்டி தான் எங்களுக்கு வரும்னு நினைச்சோம். ஆனால் 50, 100, 100, 150, 200, 300 வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்கள். காணி பிரியோசனம் இல்லாமல் இருந்ததா இருந்தால் தயவு செய்து எங்களுக்கு தாங்க. நாங்கள் நாய்க்குட்டிகளுக்காக அர்ப்பணிக்க. இப்போ நீங்கள் சில பேர் என்னோட கதைச்சிங்க, 5 வருஷம் எழுதி தரேன், 4 வருஷம் எழுதி தரேன்ட்டு. அது காணாது எங்களுக்கு. 5 வருஷம் 4 வருஷம் காணாது. ஏனெண்டா நாங்கள் ஒரு ஷெல்டருண்டு அடித்து போட்டு அதை வந்து நாங்கள் அவங்களுக்குரிய மாதிரி செய்து கொண்டு போவைகளை 4 வருஷம் 5 வருஷத்தில் உங்களுக்கு இயலாது, உங்களோட இது சரி வராது, நீங்கள் எழும்புங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அநியாய காசுகள். எல்லாருமே வெளிநாட்டில் உள்ளாக்கள் ஒவ்வொருத்தரும் ரத்தம் சிந்தி உழைக்கிற காசு, விடிய ரத்தம் நித்திரை.
இல்லாமல், நித்திரை இல்லாமல் விடிய 4 மணி 3 மணிக்கு எழும்பி விடிய விடிய வேலை செஞ்சு எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி அனுப்புகிற காசுகள். ஸோ அதை வந்து நாங்கள் வேஸ்ட் ஆகக்கூடாது. அதால் தயவு செய்து நல்ல ஒரு காணியாக எனக்கு தாங்க. நீங்கள் அப்படி காணி தந்து ஓகேன்னு சொன்னால் அடுத்த நாள் நான் அங்கே நிற்பேன். ஷெல்டர் வேலையெல்லாம் முடித்து நாய்க்குட்டிகளெல்லாம் வடிவாக சேஃபாக கொடுத்து போட்டு தான் நான் வருவேன். ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.